இப்போ நான் Chicken Noodles செய்ய போகிறேன். Noodles 2 பேக்கெட் வாங்கி வேக வச்சு வச்சுருக்கேன். 1/4 கிலோ சிக்கன் பொரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 4 பச்சை மிளகா, மஞ்சத்தூள், 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 கிலோ கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் தேவையானது, குடமிளகா 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், முட்டை 1, எண்ணெய் தேவையான அளவு, வினிகர் தேவையான அளவு. இப்போ கேஸில் பாத்திரம் வச்சுருக்கேன், பற்ற வைக்கிறேன். ஏனம் சூடானதும் எண்ணெயை அதில் ஊற்றும். எண்ணெய் காய்ந்ததும் முட்டையை அதில் உடைத்து ஊற்றவும். இதில் வெங்காயத்தை குடமிளகாய், கோஸ் அரிஞ்சு வச்ச கோஸை ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு, அதில் சிக்கன் பொரிச்சு வச்ச சிக்கன், இப்போது வினிகர், இப்போ நான் Noodles ஐ இப்போ Chicken Noodles ready ஆகி வருது. Chicken Noodles ready ஆயிடுச்சு. இப்போ நான் இதை தட்டில் எடுத்து வைக்கிறேன். Chicken Noodles ready ஆயிடுச்சு. நன்றாக இருக்கும். செய்து நீங்களும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.